மூணாறு அருகே பலசரக்கு கடையில் நுழைந்து காப்பித்தூளை எடுத்துச் சென்ற காட்டு யானை வைரலாகும் சிசிடிவி காட்சி. மூணாறு முற்றிலும் வனப்பகுதிகளால் சூழப்பட்ட ஒரு இடமாகும். இங்கு முக்கிய தொழில் தேயிலை விவசாயம். இதனால் மூணாறு எந்த காலநிலையில் பச்சை போர்வை போர்த்திய காட்சி போல் காட்சியளிக்கும் இடமாகும். இந்த தேயிலை விவசாயத்தை நம்பி இங்கு ஏராளமான தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். தொழிலாளர்களின் குடியிருப்புகள் நிலை கொள்வது வனத்தோடு சேர்ந்த பகுதிகளில் ஆகும். மூணாறை சுற்றிலும் அடர்ந்த வனப்பகுதி என்பதால் காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சுற்றித் திரிவது வாடிக்கையான ஒன்றுதான். இந்நிலையில் இடுக்கி மாவட்டம் மூணாறு அருகே வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானை ஒன்று பலசரக்கு கடையில் நுழைந்த காட்டு யானை கூட்டம் முன்கதவை தள்ளி காப்பித்தூளை எடுத்துச் சென்றது. இது அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவானது. இந்த காட்சி தற்பொழுது வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் பிரபாகரன்.